Sivagangai வாரச்சந்தையில புற்றுநோயை ஏற்படுத்துற விதமா ரசாயனம் சாயம் கலந்த பட்டாணியை விற்பனை செஞ்சிருக்காங்க. பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விற்பனை செய்தவர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. சிவகங்கையில இன்று வாரச்சந்தை காய்கறி மார்க்கெட்ல உடலுக்கு தீங்கு ஏற்படுத்துற விதமா பச்சை சாயம் பூசிய பச்சை பட்டாணியை விற்பனை செஞ்சிருக்காங்க. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து அவர்களுக்கு அபராதமும் விதிச்சிருக்காங்க. சிவகங்கையில வாரந்தோறும் புதன்கிழமை சந்தை நடைபெறுவது வழக்கம். இன்றைய சந்தையில பட்டாணிய பச்சை பட்டாணிய சாயம் பூசி விற்பனை செய்யப்பட்டதா உணவு பாதுகாப்புத்துறைக்கு தகவல் போயிருக்கு. அந்த தகவலோட அடிப்படையில சரவணகுமார் தலைமையிலான நகராட்சி பணியாளர்கள் சேர்ந்து வாரச்சந்தை காய்கறி மார்க்கெட்டை தீவிரமா ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்போ விற்பனை செய்யப்பட்ட பொருட்களை பார்க்கும் பொழுது, அதாவது பச்சை பட்டாணியை தண்ணீர்ல போட்டு சோதிக்கும் பொழுது பச்சை சாயம் வெளியே வந்திருக்கு. இதையடுத்து அவற்றை பறிமுதல் செய்து பிரேமலதா, அழகுலட்சுமி, மணிகண்டன் உள்ளிட்ட மூன்று பேருக்கு தலா ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. அவர்களிடம் இருந்த நாற்பது கிலோ பட்டாணியை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. மேலும் இவற்றை விற்பனை செய்த வியாபாரிகளுக்கும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. மீண்டும் இதே போன்ற குற்றம் கண்டறியப்பட்டால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அலுவலர்கள் அவங்கள கண்டிப்பான முறையில எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. பச்சை பட்டாணி ஜீரண சக்திக்கு உதவுறதுங்க. உடலில் நல்ல பாக்டீரியாவை அதிகரித்து குடல் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துது. வசீகர தன்மைக்காக பச்சை ரசாயனம் பூசப்பட்டு விற்பனை செய்யப்படுவதால மக்களுக்கு அஜீரண கோளாறு, புற்றுநோய் போன்ற நோய்கள் உருவாக வாய்ப்புள்ளதா அதிகாரிகள் எச்சரிச்சிருக்காங்க.
கலர் போடாம நீங்க உங்களை யாரு என்ன சொன்னா?
இல்லை சார், நான் தப்பு தான் சார். நீங்கள் அன்றைக்கி
அண்ணே, இது தப்பு தான் சொல்ல முடியாதுண்ணே. இதை சா- மனுஷன் சாப்பிடுறது இல்லைங்க. இருங்க, இருங்க, இந்த வரும் இப்ப. டைம் ஆகும்ல, அதுக்கு டைமா வருது. அப்புறம் விற்காம இதை வச்சிருக்கீங்க. இதை எடுத்து மேல வைக்கிறீங்களா இல்ல நான் கடையை காலி பண்ணுவா? மேல வைங்கம்மா. அம்மா, நீங்க மேல வைங்க. நீங்க ஏன் ஒளிச்சு வைக்கிறீங்க? மேல வைங்க. இன்ன வரைக்கும் இருந்துச்சுல, மேல வைங்க. இதை எடுங்க, எடுங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்றே கேட்க மாட்டீங்க. ஆ? நீங்க வைங்க. அப்புறம் ஒளிச்சு எதுக்கு வைக்கிறீங்க?
சரி சரி, விடு விடு.
தள்ளிருங்க. உங்க கடையை மட்டுமா பாக்குறேன்? யார் யார் விற்கிறாளோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வரேன். நீங்க இந்த அங்க இருக்கிறது தானே? அப்பா, அந்த சந்துக்குள்ள இருக்கிறதானே?
இது அறுபது.
அந்த பட்டாணி பட்டாணியை வந்து இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. மொத்தத்தில் வாங்கி அவங்க முத நாள் நைட்டு வந்து கெமிக்கல், அதாவது தடை செய்யப்பட்ட அந்த கலரை வந்து கெமிக்கலை வந்து அந்த கெமிக்கலை ஆட் பண்ணி ஊற வச்சுட்டு காலையில் வாரச்சந்தையில் கொண்டாந்து விற்கிறாங்க. இது வந்து நாங்கள் தொடர்ந்து வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க அவங்க தெரியாமல் கொண்டாந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து அதனுடைய இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா கேன்சர் வந்து போன்ற வியாதிகள் வந்து விரைவில் வந்துடும். அது மாதிரி கண் பார்வை இழப்புலாம் வந்து விரைவில் வந்துடும். அதனால் வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் விற்க வேணாம்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு அறிவுறுத்திருக்கோம், கடைக்காரர்களுக்கு அறிவுறுத்திருக்கோம். இது போன்ற மறுபடியும் அவங்க விற்றாங்கன்னா சட்டப்படி வந்து வழக்கு பதிவு செய்யப்படும். இப்போ வந்து அவங்களுக்கு முறைப்படி வந்து உணவு பாதுகாப்புத்துறையின் சார்பாக நோட்டீஸ் வழங்குகிறோம். நோட்டீஸ் வழங்கிட்டு அவங்களுக்கு இனிஷியலாக வந்து ஆயிரரூபா வந்து ஃபைன் பண்ணிவிட்டு அனைத்து பொருளையும் சீஸ் பண்ணிவிட்டு குப்பையில் கொண்டு கொட்டிடுறோம். கொட்டிட்டு புதைச்சிடுறோம். வித்தியாசம் வந்து நம்மளே இப்போ பொதுமக்கள் வந்து தெரியாமல் வீட்டில் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து வெறும் பச்சை தண்ணி, சுடு தண்ணி பண்ண வேணாம், பச்சை தண்ணி எடுத்து இந்த பட்டாணியை போட்டோன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கலர் வந்து பச்சையாக மாறிடும். ஸோ இது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பொருளை வாங்காதீங்க. சப்போஸ் அப்படி வாங்கிட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா நல்லா அலசிடுங்க. பச்சை கலர் போகிற வரையும் அலசிடுங்க. முடிஞ்ச அளவு இதை வந்து அவாய்ட் பண்ணணும், இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக இதனோட எண்டு வந்து கேன்சர் தான் வரும்.